அல்லது சொர்க்கமா?
ஆமா.
இறந்த பிறகு நாம் பட்ட நாம் செய்த புண்ணியங்களை தேடி சொர்க்கம் வரும், நாம் செய்த கர்மங்களை தேடி நரகம் வரும்.
ஏய். ஆமா. ஓஹோ. ஏய். ஆமா.
அதுதான் இறந்தாலும் ஒரு மனிதன் இனிமையாக அவருடைய உயிர் போய் சேருகிறதா என்பதற்காக தான் இந்த நாடகத்தை விடுத்திருக்கிறார்கள்.
ஏய். ஆமா. ஓஹோ. ஏய். இருக்கிறார்கள்.
பெரியவா இங்க பாரு, கால்
நல்லவர் நல்லவர் என்று வாழ்த்தினால் நான்காம் சேருவார்கள் என்பது ஐதீகம்.
ஆமா. ஓ.
ஆகினங்க இன்றைய நாளையிலே லட்சுமி
ஏய். ஆமா.
உளுந்து போயிரும், கால் உளுந்து போயிரும், ஆட்டம்
அம்மையார் அவர்கள் இறந்து விட்டார்கள்
ஓஹோ.
ஆடும்.
என்பதற்காக அவருடைய பிள்ளைகள் அனைவர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து
ஏய். ஆமா. ஏய்.
என்னடா போதிக்க
பச்சியப்பன் மனைவி லட்சுமி அவர்கள் இறந்து விட்டார்களே என்று மனதை கொடுத்திருக்கிறார்கள், நாடகத்தை விடுத்திருக்கிறார்கள்.
ஏய். ஆமா. ஏய். ஆமா.
இருந்தாலும் கண்ணே, இவர்களுக்கெல்லாம் நாம யாரும் தெரியாம கூட போயிடும்.
ஏய். ஆமா. இருக்கும்.
என்ன காரணம்?
ஆமா.
நம்முடைய பாட்டினுடைய அண்ணனுடைய வீடுதான் இந்த இடம் இல்லையா?
ஆமா. இடம். ஆமா. ஆமா.
அவ்வாறு நடக்க நடக்கதான் வழி சுத்தமாகும்.
ஏய். ஆமா.
அதே போன்று சொந்த பந்தங்கள் இருந்தால் வந்து போனால்தான் அவர்கள் யாரும் நாம் யார் என்று
ஏய்.
புள்ளிங்க வேற
தெரியும்.
தெரியும்.
நாம் எல்லாம் யாருன்னு எங்களுக்கு தெரியாது,
அங்கேயும் ஓடி கிடக்குது.
தெரியாது.
அவர்கள் யார் என்று நமக்கு தெரியாது.
ஆமா. ஆமா.
அப்படி ஒரு சூழ்நிலை இந்த சொந்த பந்தங்களுக்குள்ளே வந்திருக்கிறது.
ஏய். ஆமா.
பின்னாடி நவுரு,
காலத்தின் கோலம், காலம் வேகமாக போய் கொண்டிருக்கிறது.
ஏய். ஆமா.
காரணம் என்ன?
ஏய்.
இந்த பணத்திற்காக அலைகின்றோம்
பின்னாடி நவுரு கால் வச்சுக்க, இங்க
ஆமா.
இல்லையா?
தொடாத
ஏய்.
முன்னோர்கள் எல்லாம் சொந்த பந்தங்களை தேடி அலைந்தார்கள்.
ஆமா.
மண்ணுல உக்காந்து அப்படியே
ஓஹோ.
இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் இந்த பணத்தை தேடி அலைகிறது.
அழுக்கா இருக்குது துணியெல்லாம் புத்துன்னு
அலைகிறது.
அதனால் பண்பான மக்களை எல்லாம் பார்க்கவே முடியாத காரணமாக இருக்கிறது.
ஏய். ஆமா. ஏய்.
அவ்வாறு இருந்தாலும்
தூக்கம் வந்தாடா.
ஆமா.
லட்சுமி அம்மையார் அவர்கள் இறந்து விட்டாரே என்பதற்காக நாடகம்
ஏய். ஆமா.
ஏய்
எடுத்திருக்கக்கூடிய நல்ல
ஏய்.
பத்திரமா
உள்ளங்கள்
ஆமா.
நான் சொல்றேன் என்ன புரியுதா?
முருகன் ராஜம்மாள், ராஜா மாது,
ஏய்.
பிச்சு கிச்சு கூட போடுறான்றல.
ஆமா.
செல்வம் அனு, வடிவேல் பழனியம்மாள், சிவலிங்கம் சக்தியா, வாடாட்டி பவானி மற்றும் உறவினர்கள் இவர்கள் அனைவர்களும் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக நாடகத்தை விடுத்திருக்கிறார்கள்.
ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா. இருக்கிறார்கள்.
அவ்வாறு விட்டிருக்கக்கூடிய நாடகம் என்ன நாடகமானால் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்தவிருக்கின்றோம்.
ஆமா. ஏய். பிறப்பு. ஆமா.
மாரியம்மனை அனைவருக்கும் தெரியும்.
தெரியும்.
யாருடைய மகள், யாருக்கு தாயாக வேண்டும் என்பதையெல்லாம் தெரியும்.
ஏய். ஆஹா. தெரியும்.
இந்த கருமாரி என்பவள் யாரு, யாருக்கு மகளாக பிறக்கின்றார் என்பதுதான் கதையின் கரு.
யார்? ஆமா. வரும்.
அவ்வாறு பிறந்து தேவர்களை அவள் என்ன செய்கின்றார், தேவர்களுக்கு என்ன இடுக்கு கொடுக்கின்றார் என்பதை கடைசி வரை இருந்து கண்டுகளித்தால் நாடகத்தினுடைய விளக்கம் நன்றாக புரியும்.
ஏய். செய்கிறார். ஆமா. ஏய். ஆமா. புரியும்.
அம்மனுக்கு என்ன செய்கிறோம்?
ஏய்.
மாவிளக்கு எடுக்கிறோம், கூழ் ஊற்றுகிறோம்.
ஆமா.
அதே காலையில் நேரத்தில் செய்ய போகிறோம்.
ஓ. ஆமா.
அவ்வாறு இருந்தாலும் இன்றைய நாளையில் கருமாரியம் பிறப்பு நாடகத்தில் நற்பரகு வரப்போகிறது யாரு?
ஏய். ஆமா. யாரு?
கனகமாபுரி பட்டணம், ஒரு நல்ல ஒரு நாடு, நேர்மையான அரசன், அதை ஆண்டு வரக்கூடியவர் கனக மகாராஜன்.
ஆமா. ஓ. ஆமா. ராஜன்.
மனைவி மீது அலாதிய பிரியம் கொண்டவர்.
ஏய். ஆமா.
அவ்வாறு பாசமாக இருக்கக்கூடிய ஒரு மன்னன், மக்களாட்சி செய்து வரக்கூடியவர், மக்களையும் மறந்து மனைவியையும் மறந்து யாரிடத்திலே சென்று அழைகிறார் என்று இங்கு பார்க்கலாம்.
ஓ. ஏய். ஆமா. மறந்து. ஓஹோ. ஆமா.
பெரியவர்கள் சொல்லுவார்கள், ஆவதும் பெண்ணாலே ஒரு மனிதன் அழிவதும் பெண்ணாலே.
ஏய். ஆமா.
பெண்ணாலே கெட்டவர்கள் பூலோகத்தில் கோடான கோடி பேர் உண்டு, ஆணாலே கெட்டவர்கள் அன்றும் இல்லை இன்றும் இல்லை என்று சொல்வார்கள்.
ஒன்று. ஆமா. ஏய்.
ஆமா.
ஒரு தாசியினால் அவருடைய வாழ்க்கை நிலை எவ்வாறு சீரழிகிறது என்பதை இந்த கதையின் வாயிலாக கண்டுகளிக்கலாம்.
ஆஹா. ஆமா. ஏய். இருக்கலாம்.
இவ்வாறு இருக்கும் போது இப்போது வரக்கூடியவர் அன்னவர்கள் மற்ற விஷயம் அறிவோம்.
ஏய். கனக மகாராஜா ஆகட்டும்.
சுமதியம் அனைத்து நல்ல உள்ளங்களும் இங்கே ஒற்றுமையாக சேர்ந்து நாடகத்தை விடுத்து பணத்தையும் கொடுத்திருக்கிறார்கள்.
ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய்.
தன்மையாக இருந்த பதிலும் இறந்து இருபது இருக்கக்கூடிய லட்சுமி அம்மையாரோ தொழிலும் குடும்பமும் சிறந்து விளங்க ஆசீர்வதிக்கணும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏய். ஆமா. ஏய். ஆமா. பேஜ்.
சுமதியம் பாரத சிறந்த பொன்னாடு முத்தாரம்மன் பழத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர்
ஏய். ஆமா. ஏய். ஆமா.
மாசிலாமணி அவர்கள் பணம் கொடுத்திருக்கின்றார்.
ஆமா.
அதாவது சவுண்ட் சிஸ்டம் வைத்து நல்ல முறையில அனைத்து விசேஷங்களுக்கும் சிறப்பாகவும் பணம் குறைவாகவும் இங்கே மக்களுக்காக ஒரு தொழில் செய்து வருகிறார்.
ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா.
அன்னவரால் கொடுக்கும் தன்மையானது முத்தாளம்மன் சபையை ஏற்பட்டு தொழிலும் குடும்பமும் சிறந்து கடவுளுடைய அனுகிரகத்தில் அன்போடு வாழ்ந்து ரசிக்கணும் என்று ஆண்டவனை வேண்டுகிறோம்.
ஏய். ஆமா. ஏய். ஆமா. ஏய். பேஜ். ஓஹோ.
அம்மா
வணக்கம், வணக்கம். ஓய்.
பயம் கிடையாது.
ஏது மகாராஜா?
எங்க
நெஞ்சில
நெஞ்சில இருக்கிற பயம் அப்படி இருந்தாலும் அடக்கொடக்கம் அட்டகாசம் கர்வம் எக்கச்சக்கம் எல்லாத்தையும்
ஓய். ஆமா. ஓய். இல்ல. ஆஹா, இல்ல மகாராஜா, எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் மகாராஜா.
கேட்கக்கூடிய கேள்விக்கு தக்க பதில்.
ஆமா.
ஏ யாரு பேரு?
மகாராஜா, நீ யாரு? உன் பேரு? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஆமா, ஏ என்னோட நாடு எது?
விளக்கமாக சொன்னால் கவனமாக. ஆமா.
என்னோட பேர் வழிகள் என்ன தெரியாது.
ஓய். ஆமா, கவனமாக.
சொன்னால் எவனமா?
ஆகட்டும்.
ஆமா.
மகாராஜா, ஓய் பாரா உலகமெங்கும் புகழ்படைத்த வீர வீர ஆமா ஓய் ஓஹோ ஓய் ஆமா
என்னோட புகழ் எப்படி போற உலகம் எங்கும் வீர புகழ் படைத்த வீர தீர கம்பீர மான யாரு? என்னோட பேர் என்ன தெரியாது. கனக மகாராஜன்.
ஓஹோ கனகமா ராஜனுக்கு, கனகமா ராஜனுக்கு ஒரு மகாராஜா மகதேவ மகாராஜா மகதேவ வந்தாரையா வந்தாரையா சமையலாடி வந்தாரையா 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 சமையலாடி வந்தாரையா தூக்கினாரா தூக்கினாரா பல்லாக்கே தூக்கினாரா பல்லாக்கே தூக்கினாரா பல்லாக்கே. ராஜின வருக, சாமிய வருக, கனக மகாராஜின வருக, வருக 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 வருக.
வருக கனக மகாராஜனே வருக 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 என்று யார் பேர்களும் வரவேற்பு.
வரவேற்பு வரவேற்பு. தலைக்காய் இப்படி ஆடுமான மகாராஜா இதெல்லாம் எடுத்து கட்டு உள்ள பெருமாள் கூலி எடுத்து கட்டு மாதிரி எல்லாம் போற குட்டி கேட்டு மகாராஜா கூட்டு மாதிரி 700 எப்படி இது குப்பி எடுத்து மாதிரி
நைட் விட்டு பாத்தியா?
அங்க இல்ல மகாராஜா, எங்க ஊர்ல இப்படிதான் இடத்துக்கு கூலி கட்டி விட்டுறாங்க. ஏ கூலி இடத்துக்கு இந்த மாதிரி கட்டி விட்டுறாங்க.
அப்படி
என்ன
என்னடா பாச?
அதை மட்டும்
ஏய், என்ன பாச?
மகாராஜா
இவன் என்னமோ பேசுறான். நான் அறிஞ்ச பாஷையும் தெரியாது, தெரிஞ்ச பாஷையும் தெரியாது. என்னடா பேசுறான்?
அண்டு அண்டு குட்டி கும்பல் அண்டமி
இவரும் தாலி கூட சொல்லு இன்னைக்கு.
அண்டர்ஸ்டாண்ட் சொல்லி உங்க ஆட்டுக்கு.
அவன் சொல்ற வார்த்தை எல்லாம் தெளிவாக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை சொல்லி
நாம ரெண்டு.
சத்தியமா அப்படி சொல்ல மகாராஜா. ஐயோ, அந்த வக்கால சும்மா டேய் மாமா சகாயா அதான் சகாயமா இருக்குது. போய் போய் சத்தியமா மகாராஜா அப்படி சொல்ல. ரெண்டு பேரும் பார்த்தா எனக்கு திகிலா இருக்குதா சொன்னான் போலீஸ்.
ஏய் அண்டா எக்கச்சக்கம் இப்படி பெருமமாக சொல்லிவிட்டேனே.
ஆ ஏய் ஆமா.
எது என் நாடு எது?
ஏய் என்ன?
நான் எப்படி அழகிறேன் தெரியாது.
ஆமா சொல்லுங்க.
சொல்லவா?
ஆகட்டும்.
ஏன்னா வந்து போகுது.
அது போக உள்ள வராங்க.
ஏறா உள்ள போயிட்டு.
போகாத விட்டுரு.
அறா வாடாங்க டேய். நில்றா. என்னத்துக்கு அப்படி வந்து கூப்பிடுங்க அந்த மகாராஜா?
மகாராஜாவா? எங்க ஊருக்கு வர சொன்ன மகாராஜாவா?
என்ன அது கோலிமேரி பேரு மகாராஜா இவன் கூப்பிடுறான் பாரு.
ஏண்டா? ஏ திரும்ப
சொல்றான் வாடா இங்க மயிறு புடுங்கிறது ஊம் பண்ணி கிடக்குறான்.
ஏய்,
நம்ம ரெண்டு பேரும் காவேரி படத்துக்கு சினிமாவுக்கு போலான்னு கூப்பிடுறான் மகாராஜா.
கீழே அடிக்கலாமா?
கீழே அடி மேல அடி
தூக்கு மேல, ஐயா மேல தூக்கு.
தூக்கலாம் மேல.